Hi guys, welcome back to Madurai Marumagal. இந்த வீடியோ பார்க்க எல்லாருக்குமே வந்து wish you happy new year. நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கட்டுங்க. நானும் அம்மாவும் newyear ரெசல்யூஷன் சொல்லிட்டு ஆறு மணிக்கே எந்திரிச்சு வாக்கிங் பண்ண வந்துட்டோம். ரொம்ப பனியாக இருந்துச்சு. இருந்தாலும் நத்திங் should stop அஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு மணி நேரம் வாக்கிங் பண்ணிட்டு திருப்பி வீட்டுக்கு வந்துட்டோங்க. இந்த நியூ இயருக்கு ஒரு ஸ்பெஷலான பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சால் சூப்பராக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அம்மா கிட்ட சொல்லும்போது அம்மா வந்து சிரிச்சுக்கிட்டே பூரி செய்ய சொன்னாங்க. பூரி வந்து அம்மாவோட ஃபேவரட்டான பிரேக்ஃபாஸ்ட்டுங்க. நானும் சரி ஓகேன்னு சொல்லிட்டு பூரிக்கு சைட் டிஷ்ஷாக ஆலு மட்டர் செய்யலான்னு சொல்லிட்டு வெஜிடபிள்ஸாக கட் பண்ணிகிட்ருக்கேங்க. எனக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் வந்து ஒரு ரோலர் கோஸ்டர் ஜர்னியாக தாங்க இருந்துச்சு. ஜான்வரியிலே டெங்கு வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிட்டேன். ஆல்மோஸ்ட் அஞ்சு நாள் வந்து நான் ஹாஸ்பிட்டலில் தாங்க இருந்தேன். கட் பண்ணி பார்த்தீங்கன்னா என் பொண்ணோட மொட்டை அடித்து காது குத்துன ஃபங்க்ஷனு. எனக்கு ஒரே ஒரு நாள் தான் டைம் இருந்துச்சு ரிக்கவர் ஆகிட்டு ரெடி ஆகிறதுக்கு. அதுக்குள்ளே ரெடி ஆகிட்டு ஃபங்க்ஷன்னு முடிச்சிட்டோம். ஒன் இயர் கெரியர் கேப்க்கு அப்புறம் நான் வந்து ஆஃபீஸை ரீஜாயின் பண்ணிட்டேன். ரொம்ப நாளெல்லாம் பெஞ்சில் இல்லைங்க. ஜாயின் பண்ண உடனே எனக்கு ப்ராஜெக்ட் கிடச்சிச்சு. ஆனால் ரொம்ப பயமாக இருந்துச்சு. பாப்பாவை எப்படி பார்த்துக்கிறது, ஒன் இயரில் நான் ஆல்மோஸ்ட் எல்லாமே மறந்துருந்தேன். எப்படிடா வேலை பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு ரொம்ப பயத்தில் தான் இருந்தேங்க. ஆனால் எனக்கு இப்போ இந்த ப்ராஜெக்ட் ரொம்பவே பிடிச்சி போச்சுங்க. என்னோடய மொத்த கெரியரில் என்னோடய ஃபேவரட் ப்ராஜெக்டாக மாறிடுச்சு. ஒர்க் லைஃப் பேலன்ஸ் நல்லா இருக்கும். கன்வீனியண்ட்டான டைமில் லாகின் பண்ணலாம், பாப்பாவையும் பார்த்துக்கலாம், கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. இதுக்கு மேலே என்னங்க வேணும்? என்னோடய ப்ரொஃபஷ்னல் லைஃப்பை பற்றி நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேங்க அண்ட் சாட்டிஸ்ஃபைடாக இருக்கேங்க கூட. இந்த பக்கம் பர்சனல் லைஃப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் நான் வந்து ரொம்பவே ட்ராவல் பண்ணியிருக்கேன். நிறைய சிரிச்சிருக்கேன், கொஞ்சம் அழுதிருக்கேன். என்னோடய டுவெண்ட்டி ஃபோர் விஷஸ்லேயே ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி விஷஸை நான் வந்து இந்த வருஷம் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேங்க. இந்த வருஷம்தான் நான் இவ்வளோ விஷஸை வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறது. மிச்ச நாலு விஷஸை வந்து நான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல கம்ப்ளீட் பண்ணிடுவேங்க. இந்த விஷஸ்லேயே வந்து ஒரு முக்கியமான விஷயம் பற்றி நான் இப்போ பேச போகிறேன். அதுதான் யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணணுன்றது. நான் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூலேயே வந்து யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணியிருந்தேன். ஒரு வீடியோவும் போஸ்ட் பண்ணியிருந்தேன். பட் அதுக்கப்புறம் எனக்கே செல்ஃப் டவுட் வர ஆரம்பிச்சிச்சு. இது எனக்கு செட் ஆகுமா ஆகாதா அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன்லேயே வந்து அந்த ஒரே வீடியோவோட நான் வந்து முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு வீடியோவும் போஸ்ட் பண்ணலாம். பட் என்னென்னா இது எனக்கு வந்து ஒரு பேக் ஆஃப் the mind ஓடிட்டே இருந்துச்சு. நான் வந்து போஸ்ட் போடணும் போடணும் போடணும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருந்தேன். அதனால இந்த ஒரு விஷயம் நான் வந்து இந்த twen two thousand twenty four wish கூட சேர்த்து வச்சுருந்தேன்.
ஆனால் நவம்பர் வரைக்கும் நான் ஒரு வீடியோவும் போஸ்ட்டே பண்ணல. டிசம்பர்லேயே இன்னும் ஒரு மாதம்தான் இருக்குது, இப்போ யாரும் நான் வந்து வீடியோஸ் போஸ்ட் பண்ணணுன்னு சொல்லிட்டு டிசம்பர் ஃபிஃப்டீன்த்லேருந்து நான் வந்து வீடியோஸ் போஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். இதுக்கு உங்களோட சப்போர்ட் ரொம்பவே தேவைப்படுது. ப்ளீஸ் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய எல்லா வீடியோஸும் பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் உங்களுக்கு என்னென்ன மாதிரி வீடியோஸ் வேணும்னு சொல்லிட்டு நான் இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே கரெக்ட் பண்ணிகிட்டே உங்களுக்கு என்டர்டெயின் பண்ண ட்ரை பண்ணுவேன். நான் வந்து ஒரு பெரிய கெயினோட டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரை எண்ட் பண்ணிட்டு டுவெண்ட்டி ஃபைவை ஆரம்பிச்சிட்ருக்கேன். உங்களுக்கு வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். யூடியூப் சேனல் பண்ணுறது, ஐடி வேலை பார்க்குறது, குழந்தை பார்த்துக்கிறது, இது எல்லாம் வந்து என்னால் மட்டும் பண்ண முடியாது. எனக்கு ஒரு பெரிய சப்போர்ட் சிஸ்டம் இருந்தால் தான் நான் இது எல்லாமே சேர்த்து செய்ய முடியும். நான் இந்த சப்போர்ட் சிஸ்டம்க்கு தான் இப்போ வந்து thanks சொல்ல போகிறேன். என்னோடய லைஃப்லேயே இவங்களும் வந்து ஒரு த்ரீ பில்லர்ஸாகவே இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்க மூணு பேர் இல்லாமல் இருந்திருந்துச்சுன்னா நான் ஐடி வேலையும் பார்த்துருக்க முடியாது, யூடியூபும் பார்த்துருக்க முடியாது, குழந்தையும் பார்த்துருக்க முடியாது. ஃபர்ஸ்ட்டு வந்து என்னோடய ஹஸ்பண்ட். நான் ஏதாவது புதுசாக செய்யணும்னு சொல்லும்போது இது செய்யாத அது செய்யாதேன்னு சொல்லிட்டு எப்போவுமே என் ஹஸ்பண்ட் சொன்னதே இல்லை. நீ செய், உன்னால் முடியும்னு சொல்லிட்டு சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்க எப்போவுமே வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் கிடச்சது எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. செகண்ட் வந்து என்னோடய அத்தை, என் ஹஸ்பண்டோட அம்மா. என் அத்தை எப்போவுமே வந்து இந்த வேலை நீ தான் பார்க்கணும், இந்த வேலையை ஏன் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு கம்பல் பண்ணதே கிடையாது. நீ முடிஞ்ச வரைக்கும் வேலை பாருமா, மிச்சது நான் பார்த்துக்கிறேன்னு தான் சொல்லுவாங்க. பாப்பாவையும் பார்த்துக்கிட்டு வீட்டு வேலையும் பார்ப்பாங்க. அவங்களும் இப்படி இருக்கிறதுனாலே தான் வந்து நான் ஒரு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக ஆஃபீஸ் வேலை பார்க்குறதுக்கு முடியுது. அத்தை ரொம்ப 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 thanks. Third வந்து என்னோட அம்மா. அம்மா இல்லாமல் நானே இல்லை அப்படின்னு சொல்லலாம். இப்போ கூட இங்கே வந்தால் பாப்பாவை ஃபுல்லாக அவங்களே பார்த்துப்பாங்க. பாருங்கள், இது இப்போ ரெடியாக இருக்குது. அப்பா வந்து பத்து மணிக்குள்ளே ஸ்கூலுக்கு போகணும். அதனால வந்து அம்மா ஆல்ரெடி வந்து பூரி தேய்ச்சி வச்சுருந்தாங்க. நான் வந்து தேய்ச்சி வச்ச பூரியை எடுத்து சுட ஆரம்பித்தேங்க. பாருங்கள், பூரி வந்து நல்லா உப்பி வந்திருக்கு, சாஃப்டாகவும் இருக்குது. குழம்பும் வந்து ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. அப்பா இதை சாப்பிட்டு ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. சூப்பராக இருக்குன்னு சொல்கிறாங்க பாருங்கள். இங்கே வின்டர் வந்து ரொம்ப ஹார்டாக இருக்குங்க, ரொம்ப குளிராக இருக்குது. அதுலேயும் பாப்பா வந்து மண்ணில் விளாடுறதுனால அவளோட மூஞ்சியோ கை காலும் பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு ட்ரையாக இருக்குது. அதுலேயும் நாங்கள் வந்து எந்த மாய்ஸ்சரைசரும் யூஸ் பண்ணாததுனால அவளுக்கு உடம்பு ஃபுல்லாக வெண்ணெய் தேய்ச்சி கொஞ்ச நேரம் வெயிலில் விட்டுட்டு குளிக்க வச்சிட்டோம். பாருங்கள், மகாலட்சுமி மாதிரி தெரியுறா.
பாப்பாவையும் ரெடி பண்ணிட்டு நாங்களும் ரெடி ஆகிட்டு கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம். கோயில் வந்து நம்ம வீட்டில் இருந்தால் ஒன் கிலோமீட்டருங்க. நானும் பாப்பாவும் சிஸ்டரும் வந்து நடந்து போயிட்டுருக்கோம். பாருங்க, பாப்பாவை வந்து சிஸ்டர் தூக்கிட்டு வந்துட்டுருக்காங்க. இன்னைக்கு நாங்கள் வந்த கோயில் வந்து ஒரு அம்மன் கோயில். இது ரொம்ப பவர்ஃபுல்லான அம்மன். இந்த ச கோயிலில் வந்து ரொம்ப கூட்டமாக இருக்கும். எல்லாரும் பூ கேட்ப வருவாங்க. பாருங்க, இப்போவும் யாரோ பூ கேட்டுட்ருக்காங்க. இங்கே கேட்டதெல்லாம் உண்மையாக நடக்கும் கூட சொல்லுவாங்க. ஈவன் என்னோடய ஃபேமிலியிலையும் அது நடந்திருக்கு. இந்த சாமி பக்கத்துலேயே வந்து பன்னி மரம் இருக்குது. எல்லா விஜயதசமிக்கும் வந்து நிறைய பேர் இங்கே விரதமாக இருந்து பன்னி மரம் சுற்றுவாங்க. இங்கே பாருங்கள், ஒரு பவர்ஃபுல்லான கல் இருக்குது. இங்கே வந்து ஒரு விஷயம் மனசில் வச்சுட்டு இந்த கல்லை தூக்கிட்டு மேலே வந்துச்சுன்னா அந்த விஷ் வந்து கண்டிப்பாக நடக்கும்னு அர்த்தம். நீங்கள் மாற்றி மாற்றி வேணால் கேட்டுட்டு அந்த விஷ் நடக்குமா இல்லையான்னு கூட கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். நானும் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன், எனக்கும் அது நடந்திருக்கு. நாங்கள் இந்த கோயில் முடிச்சுட்டு பக்கத்துலேயே இருந்த பனசங்கரி அம்மன் கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம். காளியம்மன் கோயில், பனசங்கரி அம்மன் கோயில் அக்க பக்கத்துலேயே தாங்க இருக்குது. நாங்கள் இந்த ரெண்டு கோயிலையும் முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டோம். பாப்பா வெயிலில் வந்து ரொம்ப டயர்டாக இருந்தா. ஸோ அவள் வீட்டுக்கு வந்த உடனே தூங்கிட்டா. அவ்வளோதாங்க. Thanks for வாட்சிங்.